வெளிநாட்டில் இருக்கிற தூதரை his excellency அதி உத்தம என்றுதான் சொல்லுவது. அதாவது இலங்கை ஜனாதிபதிக்கு ஈடான பதவி வெளிநாடுகள் அது. அதாவது இலங்கையை அவர் இந்த விடயங்களை கையாளும் ஆற்றல் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியது, அவர்கள் போனால் அவர்களுக்கு ஒரு சம்பளம், இலங்கை சம்பளம் கிடைத்தால் அமெரிக்காவுக்கு போறவருக்கு அமெரிக்க சம்பளம், அமெரிக்காவில் உள்ள ஊழியருக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளம். இலங்கை, நான் மீண்டும் மீண்டும் சொல்லும் ஒரு விடயம், தென்கொரியாவுக்கு முன்னால் இருந்த நாடு, தென்கொரியா எங்களுக்கு பின்னால் இருந்த நாடு. என்றைக்கு அந்த நாட்டுடைய தலா வருமானம் முப்பத்தையாயிரத்தை தாண்டி ஜப்பானுக்கு நிகராக வந்து கொண்டிருக்கும் போது சீனாவிடமிருந்து இருபத்தோரு வீதமான பொருட்களை நாங்கள் இறக்குமதி செய்கிறோம் மொத்த ஏற்றுமதியில். ஆகவே இலங்கை இலங்கையை சார்ந்த சீனாவில் இருக்கிற தூதரகமும் இந்திய தூதரகமும் இதுல மிக கவனம் எடுத்து, ஏன் ஜெய்சங்கர் அவர்கள் இவ்வளவு இந்திய நாட்டில் லோக்சபா ஐநூறுக்கும் மேற்பட்ட லோக்சபா அங்கத்தவர்கள்ல இருந்து ஒருவரும் தெரிவு செய்யப்படாமல் அவரையும் தெரிவு செய்யப்பட்டார் என்றால், அவர் தேர்தல்களில் வெற்றி பெறுவது எவ்வாறு என்று சிந்தித்தால் நாட்டை பற்றி சிந்திக்கலாது. கொள்கைகள் மாற்றமடைஞ்சு கொண்டிருக்கின்றன. ஆட்சி மாறும் போது கொள்கை மாறுது. அப்ப இதுவரைக்கும் ஒரு தொடர்ச்சியான கொள்கையை இலங்கையால பின்பற்ற முடியவில்லை. அப்ப தலைவருக்கு பிரச்சனை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நான் வள்ளுவரை தான் கொண்டு வருகிறேன். அவருக்கு குரலை சொல்லியிருக்கிறேன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு அமைச்சர் இந்த வேலையை செய்வாரா என்று சொல்லி ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். எவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குதா? அதே மாதிரி அந்த அமைச்சர் அதிகாரிகளுக்கு
பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
Nine six triple zero triple zero three seven.
Max கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
உங்களுக்கும் udaruppu நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
இலங்கையின் பொருளாதாரம் பற்றி கதைக்கின்றோம். இலங்கையின் பொருளாதாரத்தின் மீட்சியின்மை பற்றி பேசுகின்றோம். ஆனால் அவற்றுக்கான காரணிகள் எல்லோராலும் பேசப்படுகின்றது. ஆனால் அவை கடந்து செல்லுகின்றது. இன்று வளர்முக நாடுகள், குறிப்பாக இந்தியாவை கூட பார்த்தால் வெளிவிவகார அமைச்சராக இருக்கலாம், அல்லது வெளிவிவகார அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம், இந்திய தூதரகத்தின் அதிகாரிகளாக இருக்கலாம். அனைவரையும் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அந்த துறை சார்ந்திருக்கக்கூடிய சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் சிறப்பு பயிற்சி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய வெளியுறவு அமைச்சரை பார்த்தீர்கள் என்றால் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் முன்னால் பல ராஜதந்திர நடவடிக்கைகளையும் இந்திய தூதராக கூட பல நாடுகளில் பணிபுரிந்திருக்கின்றார், துணை தூதராக இருந்திருக்கின்றார், அரசியல் பிரிவில் இருந்திருக்கின்றார். ஏன் இலங்கை மட்டும் இந்த நடைமுறை இல்லை. இலங்கையில் வெளிவிவகார அமைச்சராக வரக்கூடியவர் மூன்று மொழியும் பேச தெரிந்தவர் என்கின்ற ஒரு தகுதியை தவிர அவர் அந்த துறை சார்ந்தவராக இருப்பதில்லை. குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை நிர்வாக சேவையின் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர் அல்லது சிறப்பு சேவையில் இருக்கக்கூடியவர் தான் அமைச்சின் செயலாளராக வர முடியும். அவ அவ்வாறுதான் இலங்கையினுடைய சட்டம் வரையறுத்திருக்கின்றது. ஆனால் வெளிவிவகார அமைச்சராக வரக்கூடியவர், வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகளாக வரக்கூடியவர்கள், தூதரகங்களினுடைய தூதரக அதிகாரிகளாக வரக்கூடியவர்கள் யாருக்கும் அரசியல் யாப்பில் எந்த ஒரு வரையறையும் இல்லை. அவர்கள் அரசுக்கு அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாமரம் வீசக்கூடியவர்கள் யாரும் வெளிவிவகார அமைச்சராக வரலாம், இப்படி வரலாம். ஏன் இலங்கையின் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படித்தான் இருக்கின்றது? இதனை சீர் செய்ய முடியாதா? ஆஹ் உங்களுடைய அனுபவத்தில் இவை உங்களுக்கு எப்படி தென்படுகின்றது?
மிக முக்கியமான கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இந்தியாவையும் இதுக்குள்ள நீங்கள் கொண்டு வந்தீர்கள். உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் லோக்சபா ராஜ்யசபா என்று ரெண்டு அமைப்புகள் இருக்கின்றன. லோக்சபா உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். அந்தந்த மாநிலங்களுடைய சட்டசபை உறுப்பினர்கள் அடிப்படையில் ராஜ்யசபா உறுப்பினர்கள் நியமன உறுப்பினர்களாக செல்கிறார்கள் பாராளுமன்றத்திற்கு. அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை. மன்மோகன் சிங் அவர்களாக இருக்கலாம், அருண் ஜேட்லி அவர்களாக இருக்கலாம், இவர்கள் எல்லாமே ராஜ்யசபா ஊடாகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாகி மன்மோகன் சிங் பிரதமராகவே ஆகினார். அதே போல இப்போது இருப்பவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபா உறுப்பினர். அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள் வெளிநாட்டு அமைச்சர் ராஜ்யசபா உறுப்பினர்கள். இவர்கள் எலெக்ஷன்ல இல்லாம செலெக்ஷனூடாக வந்தவர்கள் பாராளுமன்றத்துக்கு. உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேருமே மிகச் சிறப்பாக செயலா செயலாற்றுவதாக எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது வெளிப்படையான தன்மையும் கூட. ஏன்னா அந்த பெருந்தொற்று ஏற்பட்ட போது இந்தியாவை அவர்கள் நகர்த்திய விதம் பாராட்டுதற்குரியது. இலங்கையிலும் அதே மாதிரி ஒரு பொறிமுறைமை லோக்சபா ராஜ்யசபா அன்று இல்லாவிட்டாலும் இந்த எலெக்ஷன்ல வெல்ல முடியாதவர்கள் செலெக்ஷன்ல வருவதற்கு தான் எங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இருபத்தொன்பது பேர் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய மொத்த வாக்கள் அடிப்படையில் நியமனம் செய்கிறார்கள். இந்த தேசிய பட்டியலை கொண்டு வந்ததே தொழிற்சார் நிபுணர்களை, வணிகத்துறையில சமூகத்தில் நன்மதிப்பு பெற்றவர்கள், வல்லுநர்கள், சிறப்பான அங்கீகாரத்தை கொண்டவர்களை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அவர்களை அமைச்சர்களாக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான நோக்கம். ஒரு வணிக முறைமையாக பயன்படுத்துகிறார்கள், வாகன பெர்மிட் எடுப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். அப்போ தேசிய பட்டியல் ஊடாக வந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான அமைச்சு பதவிகள் கொடுப்பதாக உங்களுக்கு தெரியும். தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல நிதியமைச்சராக இருக்கலாம் அல்லது வெளிநாட்டு அமைச்சராக இருக்கலாம். இதெல்லாம் மிகவும் மிகவும் முக்கியமான அமைச்சுகள். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் தகுதியானவர்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தேசிய பட்டியல் உறுப்பினர் ஊடாக வந்தவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் இலங்கையில் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நிதியமைச்சர் சில வேளை கடந்த காலங்களில் ஒரு சட்டத்திரணி நிதியமைச்சராக வருவது அல்லது வேறு ஒருத்தர் வருவது எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி வெளிநாட்டு அமைச்சரா அந்த வெளிநாட்டு அந்த அயலுறவு கொள்கை என்று சொல்வார்கள், இன்டர்நேஷனல் ரிலேஷன், அதுல பாண்டித்யம் பெற்றவர்கள் வெளிநாட்டு அமைச்சராக வந்தால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்க கூடும். ஆனால் ஸ்ரீமா அம்மையார் தான் இந்த, உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் S L A S, Sri Lanka administrative services, Sri Lanka foreign service என்று அந்த வெளிநாட்டு சேவை போறவர்கள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுகிறார்கள். இந்த எஸ்எல்ஏஎஸ் அந்த அந்த பரீட்சை இலங்கை நிர்வாக சபை நிர்வாக சேவை பரீட்சை எழுதாதவர்கள் வெளியிலிருந்து தங்கள் விருப்பப்படி கொண்டு வந்த முறைமை அமுல்படுத்தியது ஸ்ரீமா அம்மையார். ஜே ஆர் ஜெயவர்தன வந்து அதை மாற்றுவார் என்று பார்த்தால் அவரும் அதை தொடர்ந்தார். இப்பொழுது ஒரு அமைச்சர் ஒரு சமுத்தி அமைச்சராக இருக்கிறார், அவருக்கு ஒரு செயலாளர் இருக்கார், அவர் உயர்கல்விக்கு போறார். அந்த எனக்கு தெரியல சமுத்திக்கும் உயர்கல்விக்கும் என்ன சம்பந்தம் என்று, அதே செயலாளர் அந்த உயர்கல்விக்கு போறார். அதே மாதிரி இந்த வெளிநாட்டு சேவை எடுத்துக்கொண்டால் அது மிக மிக முக்கியமானது. வெளிநாட்டில் இருக்கிற தூதரை his excellency அதி உத்தம என்றுதான் சொல்லுவது. அதாவது இலங்கை ஜனாதிபதிக்கு ஈடான பதவி வெளிநாடுகள் அது. அதாவது இலங்கையை அவர் அவர் பிரதிநிதித்துவப்படுத்துறார், his excellency தான் எழுதணும். அப்ப அப்படி பார்க்கக்குள்ள அதுக்கு நியமனம் செய்யப்ப செய்யப்படுபவர்கள் அந்த ப்ரொஃபஷனல் தொழில்சார் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக போனால் அவர்கள் இலங்கைக்கும் அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கும் இடையில வர்த்தக உறவுகள், வர்த்தக உடன்படிக்கைகளுக்கு எல்லாம் அவர்கள் ஆக்ரோஷமாக பணியாற்றினால் எங்களுக்கு வெளிநாட்டு நாணயம் வரும். அப்ப நிதி அமைச்சர், வர்த்தக அமைச்சர், அந்த வெளிநாட்டு அமைச்சர், அந்த தூதரக அதிகாரிகள் எல்லாம் உண்டா செயற்பட்டு போது ஜனாதிபதி இந்த ஆலோசனையை கீழே எங்களுக்கு நிறைய முதலீடுகள் வரும். அதுக்குரிய மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தி நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அமைச்சர்கள், பார்லமெண்ட் உறுப்பினர்கள், தங்களுடைய உறவினர்கள், அது சகோதரர்களாக இருக்கலாம், மைத்துனர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இப்படியானவர்களை சிபாரிசு செய்து அவர்கள் போகும்போது தொழிற்சார் நிபுணர்களும் இருக்கிறார்கள் அதுக்குள்ள. ஆனால் இந்த துறைக்கு அப்பாற்பட்டு அரசியல் செல்வாக்கூடாக வரும்போது அவர்களுக்கு இந்த விடயங்களை கையாளும் ஆற்றல் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியது, அவர்கள் போனால் அவர்களுக்கு ஒரு சம்பளம், இலங்கை சம்பளம் கிடைத்தால் அமெரிக்காவுக்கு போறவருக்கு அமெரிக்க சம்பளம், அமெரிக்காவில் உள்ள ஊழியருக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளம் டாலரில் வழங்கப்பட வேண்டும். இங்கிலாந்துக்கு போனால் இங்கிலாந்தில் உள்ள வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அவருடைய குழந்தை குழந்தைகள் கல்வி கற்பதற்குரிய ஏற்பாடெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும். ஆகவே இது மிகப்பெரிய மில்லியன் கணக்கான மாதாந்தம் செலவை இலங்கைக்கு ஏற்படுத்துது. ஆகவே இவ்வாறு ஒரு மிக முக்கியமான பணிக்கு அந்த தொழிற்சால் வல்லுநர்கள் நியமிக்கப்பட்டால், அந்த துறை சார்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டால் அது நாட்டுக்கு நன்மையா முடியும். ஆனால் அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்கள், அவருடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் நியமிக்கப்படும் போது அது வெறுமனே பதவியா இருக்கும். அவர்கள் நிறைய பொருட்களை கொண்டு போகலாம், நிறைய பொருட்களை கொண்டு வரலாம், எந்தவித சுங்க தீர்வைக்கும் அது அப்பாற்பட்டது. அப்படிப்பட்ட சலுகையெல்லாம் அங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். இதைத்தால் தான் எல்லோரும் சொல்லுகிறோம், இவ்வளவு காலம் எழுபத்தாறு வருஷம் இலங்கை வந்த பாதையிலிருந்து இலங்கை ஒரு யூட்டர்ன் எடுக்கணும். அது மாற்றாவிட்டால் இலங்கை, நான் மீண்டும் மீண்டும் சொல்லும் ஒரு விடயம், தென்கொரியாவுக்கு முன்னால் இருந்த நாடு, தென்கொரியா எங்களுக்கு பின்னால் இருந்த நாடு, இன்றைக்கு அந்த நாட்டுடைய தலா வருமானம் முப்பத்தையாயிரத்தை தாண்டி ஜப்பானுக்கு நிகராக வந்து கொண்டிருக்கும் போது நாங்கள் மூவாயிரத்தி எண்ணூறு டாலருடன் நாங்கள் மெது மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறோம். தென்கொரியாவிலிருந்து ஒரு தூதுக்குழு வந்தது, ஒரு அமைச்சரை சந்திக்க வந்தது. அந்த தூதுக்குழு தலைவர் சொன்னார், அமைச்சர் முப்பது நிமிஷம் தாமதமாக வந்தார், எங்களுக்கு அப்படியானாலும் சந்திக்க வேண்டிய தேவை இல்லை, நாங்கள் வெளியேறுகிறோம், எங்கட நாட்டில் இப்படி நடந்தால் அவருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும், ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும், அப்படிப்பட்ட அமைச்சரை நாங்கள் சந்திக்க தயாராக இல்லை. உங்களுடைய கல்வி பிழை, உங்களுடைய அட்டிடியூட், உங்களுடைய நடத்த பிழை, உங்களோட கலாச்சாரம், உங்களோட கல்ச்சர் பிழைன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து விட்டு வெளியேறினார். அந்த நாடு தான் அன்றைக்கு முப்பத்தையாயிரம் டாலருக்கு மேல தலா வருமானத்தை கொண்டு ஜப்பானுக்கு நிகராக நிற்கின்றது. நாங்கள் இப்பொழுதும் பத்து கிலோ அரிசியை வரிசையில் வைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அபிவிருத்தி என்பது இதுதான். அரசியல்வாதிகள், பாராளுமன்றம், அமைச்சர்கள் மட்டுமில்லை, நாட்டு மக்களில் அனைவரும் போராட வேண்டும். விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களோட பிரச்சனை என்ன என்று அந்த பிரச்சனைக்காண்டி மக்கள் போராட வேண்டும். அல்லது இது ஒரு கேலி கூத்தான விடயமா தான் முடியும். உங்களுக்கு தெரியும், உங்கள் அரசியலமைப்பெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி மாற்றம். அதான் அபிவிருத்தி. எல்லா இடத்துலையும் மாற்றம் வேணும். இன்றைக்கு முப்பத்தொன்பது பேர் தேர்தல் கேட்கிறார்கள். முப்பத்தொன்பது பேர் தேர்தல் கேட்டால் அந்த வாக்குச்சட்டை அச்சிடுவதற்கு மில்லியன் கணக்கான காசு தேவைப்படுது. அந்த சுமையெல்லாம் மக்கள் சுமக்கிறார்கள். இது ஒரு கேலி கூத்து. நாளைக்கு ஐநூறு பேர் கேட்க மாட்டார்கள் என்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அஞ்சூறு பேர் கேட்டால் இலங்கை அரசியலமைப்படி அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அபிவிருத்தி என்பது வெறுமனே துறைமுகத்தை கட்டுவது, விமான நிலையத்தை கட்டுவது மட்டுமல்ல, அனைத்து விடயங்களிலையும் மாற்றம் வேணும். அதை நோக்கி இலங்கை செல்லாவிட்டால் நாங்கள் ஏனைய நாடுகளிடமிருந்து கடன் வாங்க வேண்டிய நிலைமையில் தொடர்ந்திருப்போம்.
நீங்கள் குறிப்பிட்ட அடிப்படையில் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட நீங்கள் குறிப்பிட்டீர்கள், ஒரு தூதரகத்தினுடைய தூதரக முதன்மை அதிகாரி, முதல் நிலை தூதுவராக இருக்கக்கூடியவர் ஒரு ஜனாதிபதிக்கு நிகரான வகையிலே தான் அந்த நாடுகளில் அந்த நாடுகளை பிரதித்துவப்படுத்துகிறார் என்று. அப்படி பார்க்கின்ற போது குறிப்பாக வளர்முக நாடுகள் அனைத்திலும் இலங்கையின் தூதரகங்கள் இருக்கின்றது. அங்கு எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கின்றன, தொழில் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள், அரசு சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஏன் அவர்கள் தூதரகங்களில் என்ன பணிகளை செய்கின்றார்கள்? தூதரக அதிகாரியாக நியமிக்கப்படுகின்ற ஒருவர் காலையில் தூதரகத்துக்கு சென்று மீண்டும் அவர் ஓய்வு நேரம் முடிந்தவுடன் அலுவலகத்திலிருந்து வெளியேறுவது, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அரசுகளை சந்திப்பது மட்டும்தான் இவர்களின் பணியாக இருக்கின்றதா? குறிப்பாக சொல்ல போனால் மீண்டும் இந்தியாவை எடுக்கின்றேன். இந்தியாவினுடைய தூதரகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த நாடுகளை நோக்கி பல விடயங்களை திருப்புகின்றார்கள். என்று இப்ப ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பிரதான கார் கம்ப கார் நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனம் கூட இன்று இந்தியாவில் இருக்கின்றது, பல மாநிலங்களில் இருக்கின்றது. அதே போன்று அமெரிக்காவில் அதே போன்ற ஒரு ஐடி தொழில்நுட்ப பிரிவை இந்தியா தன தன்வசப்படுத்தி இருக்கிறார். அதற்கான உதவி பின்னணி உதவிகளை வழங்குகின்றது. ஏன் இலங்கையில் இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகள் இவை பற்றி சிந்திப்பதில்லையா? அல்லது என்ன செய்கின்றார்கள்? தூதரகங்களுக்குள் இலங்கையின் தூதரக அதிகாரிகள் என்ன எவற்றை செய்கின்றார்கள்?
இந்திய வெளிநாட்டு அமைச்சர் ஒரு ஐஎஃப்எஸ், இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதிகாரி, அவர் யாரை தூதர்களாக நியமிப்பார்? அதே மாதிரி இலங்கை வெளிநாட்டு அமைச்சர் அவருடைய பின்புலம் என்ன, அவர் யாரை அவர் வந்து நியமிப்பார்? ஆகவே இதிலிருந்தே உங்களுக்கு அந்த வித்தியாசம் விளங்குகின்றது. அப்போ ஒவ்வொரு நாட்டு தூதரகத்திலே இப்போ இந்தியாவை எடுத்துக்கொண்டு சொன்னால் அங்கே பொருளாதாரத்துக்கண்டு இலங்கை அதிகாரி இருப்பார், இராணுவ விஷயங்களை கையாளுவதற்கு ஒரு அது ஒரு அதிகாரி இருப்பார். இப்படி எல்லா நாடுகள்லையும் அது வழமை. ஆகவே அந்த பொருளாதாரம் சார்ந்த விடயங்களை கையாளுபவர் சரியான விளக்கம் இலங்கையிலிருந்து கொடுக்கப்பட வேண்டும். இந்த நாடுகளுடன் இவ்வாறான விஷயங்களை நாங்கள் வர்த்தக உடன்படிக்கை செய்யணும். குறிப்பாக சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை வியட்நாம் அதில் சாதித்து காட்டியிருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை செய்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு டொலர் வரும், வணிகம் கூடும், நாங்களும் ஏற்றுமதி செய்வோம், அங்கிருந்தும் பொருட்களை இறக்குமதி செய்வோம். அப்ப அது மிக முக்கியமானது. நவீன உலகத்தில் அந்த சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையெல்லாம் எங்களுக்கு சாதகமாக, இப்ப நாங்கள் இல இந்தியாவுக்கு ஆறு வீதம் ஏற்றுமதி செய்கிறோம், இந்தியாவிலிருந்து இருபது வீதமான விடயங்களை இறக்குமதி செய்கிறோம். சீனாவுக்கு வந்து நாங்கள் எவ்வளவு ஏற்றுமதி செய்கிறோம் என்பது இல்லை, அதாவது மிக மிக புறக்கணிக்கத்தக்கவையில் இருக்கின்றது. ஆனால் சீனாவிடமிருந்து இருபத்தோரு வீதமான பொருட்களை நாங்கள் இறக்குமதி செய்கிறோம் மொத்த ஏற்றுமதியில். ஆகவே இலங்கை இலங்கையை சார்ந்த சீனாவில் இருக்கிற தூதரகமும் இந்திய தூதரகமும் இதுல மிக கவனம் எடுத்து, அதுக்குத்தான் நான் சொல்லுகிறேன், நிதி அமைச்சு, ஜனாதிபதி, நிதியமைச்சு, அந்த வெளிநாட்டு அமைச்சு மூன்றும் ஒருங்கிணைஞ்சு செயற்பட்டு வர்த்தக அமைச்சரும் சேர்ந்து எந்த இடத்துல நாங்கள் இந்த வர்த்தகத்தை விரிவாக்குவது, எவ்வாறான உடன்படிக்கைகள் எங்களுக்கு தேவை, அதுக்கு அந்த அதிகாரி பொருத்தமானவர் அதை செய்கிறாரா, அந்த இடத்துல தான் தொழிற்சார் நிபுணர்கள் எங்களுக்கு தேவை. அப்ப எங்கிட்ட இருக்கிறார்கள். இலங்கை நிதி அமைச்சிலே எல்லாம் வெளிநாட்டு அமைச்சிலே எல்லாம் தொழிற்சார்ந்த அமைப்பு தொழிற்சார் நிபுணர்கள், அந்த பரீட்சையில சித்தி எழுதினவர், அந்த விடயங்களை கற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படுகிறதா, உரியவர்களுக்கு உரிய நியமனம் வழங்கப்படுதான்றதா அங்கே சிக்கலா இருக்குது. ஆக உறவினர்கள் தூதரக அதிகாரிகளாகவும் தூதர்களாகவும் நியமிக்கப்படும் வரை அவர்கள் துறைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய துறை வேறு துறையா இருக்கின்றது. ஆகவே அந்த சுமையை இலங்கை மக்கள் தான் தாங்குகிறார்கள். ஆகவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். ஆகவே ஏனைய நாடுகளிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் ஜெய்சங்கர் அவர்கள் இவ்வளவு இந்திய நாட்டில் லோக்சபா ஐநூறுக்கும் மேற்பட்ட லோக்சபா அங்கத்தவர்கள்ல இருந்து ஒருவரும் தெரிவு செய்யப்படாமல் அவரையும் தெரிவு செய்யப்பட்டார் என்றால் அவர் சிறப்பாக செயற்பட்டார் அந்த காலத்துல. ஆகவே அப்படிப்பட்ட ஒருத்தர் இலங்கையில இல்லைன்னு சொல்லலாது. இலங்கையில நிச்சயமா இருக்கிறார்கள், நிதி அமைச்சில் இருக்கிறார்கள், வெளிநாட்டு அமைச்சில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொறுப்பு பொறுப்பு கொடுக்காமல் அரசியல்வாதிகள் தங்களுடைய உறவினர்களை நியமித்தால் அதுக்கு விலை கொடுப்பது நாடுதான், நாட்டு மக்கள் தான்.
நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கையில் துறை சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான கல்விமான்கள் அல்லது புலமையாளர்கள் அனைவரும் இலங்கையில் அவர்களுக்கு சம்பள அதிகரிப்போடு அவர்கள் அந்த ஓய்வு நிலையை அடைந்து அவர் ஓய்வு நிலை அதிகாரிகளாக மாறுகின்ற சூழ்நிலையும், இந்த தூதரகங்கள் அல்லது முக்கியமான துறை சார்ந்த இடங்களுக்கு செல்லுகின்றவர்கள் அரசியல்வாதிகளின் பின்புலத்தோடும் செல்லுகின்றது என்பது மாற்ற முடியாதா? மாற்றுவதற்கு என்ன முறையை கையாளுவது சிறப்பாக இருக்கும்? குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஆட்சிக்கு வரக்கூடியவர் இந்த விடயத்தை கையில் எடுக்காவிட்டாலும் நீங்கள் கூறுவது போன்று ஆபத்தொன்று நெருங்கி இருக்கின்றது. அதனை தொடர்ச்சியாக இவர்கள் இப்படியே தான் பயணிக்கப் போகின்றார்.
ஒரு விஷயத்தை ஜனாதி குறிப்பாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் இந்த நாட்டுடைய பிரச்சனை என்ன, கல்வி பிரச்சனை என்ன, சுகாதார பிரச்சனை என்ன, போக்குவரத்து பிரச்சனை என்ன, வெளிநாட்டு உறவு பிரச்சனை என்ன, வர்த்தக பிரச்சனை என்ன, எங்களோட அடுத்த கட்டம் என்ன, அவருக்கு வியட்நாம் எப்படி வெற்றி கொண்டது, தாய்லாந்து எப்படி வெற்றி கொண்டது, தென்கொரியா எப்படி முன்னேறியது, ஜப்பான், அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி விட்டு விடுவோம், மலேசியா எவ்வாறு முன்னேறியது, இந்த அடிப்படை அறிவு, பூரண அறிவு இருக்கணும். அடிப்படை அறிவு மட்டுமல்ல, பூரண அறிவு இருந்து அவருக்கு தெளிவான நிலைப்பாடு இருக்குமா இருந்தால் அவர் ஒரு மிகப்பெரிய அணியை உருவாக்கலாம். ஆனால் இலங்கையில துரதிருஷ்டவசமாக ஒரு அரசாங்கம் வந்தால் அந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட தேர்தல்களை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல். அவருடைய பெரும்பாலான காலங்கள் தேர்தல்களே போய்விடுகின்றன. அப்ப தேர்தல்களில் வெற்றி பெறுவது எவ்வாறு என்று சிந்தித்தால் நாட்டை பற்றி சிந்திக்கலாது. கொள்கைகள் மாற்றமடைஞ்சு கொண்டிருக்கின்றன. ஆட்சி மாறும் போது கொள்கை மாறுது. அப்ப இதுவரைக்கும் ஒரு தொடர்ச்சியான கொள்கையை இலங்கையால பின்பற்ற முடியவில்லை. நான் அந்த வறுமை ஒழிப்பு திட்டத்தை நான் கூறினேன். இன்னும் இந்த நாடு ஒரு நலம்புரியலை அடிப்படையாக கொண்ட நாடு. இந்தியாவோ பாகிஸ்தானோ பங்களாதேஷோ நேபாளோ எந்த நாடும் நலம்புரியல் அடிப்படையாக கொண்ட நாடு. அங்கே இலவச கல்வி, இலவச சுகாதாரம் எல்லாம் இல்லை. ஒரு பரந்த அடிப்படையில் இலங்கை நாற்பதுகள்ல இருந்து அதை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பெரிய மாற்றத்தை நாங்கள் காணவில்லை. ஆகவே எங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை உணர்ந்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு நாட்டை கொண்டு செல்லலாம். அப்ப தலைவருக்கு பிரச்சனை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நான் வள்ளுவரை தான் கொண்டு வருகிறேன். அவரது குரலை சொல்லியிருக்கிறார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு அமைச்சர் இந்த வேலையை செய்வாரா என்று சொல்லி ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். எவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குதா? அதே மாதிரி அந்த அமைச்சர் அதிகாரிகளுக்கு இது இருக்குதா, இவர் அதை செய்வாரா என்று அறிந்து அறிவதற்குரிய கெப்பாசிட்டி அமைச்சருக்கு இருக்கணும். அப்பா தான் அப்படி அப்படி செய்யும் பொழுதுதான் எல்லா துறையிலும் நீங்க பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். சிங்கப்பூர் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது அந்த மெரிட் பேஸ்ட் அப்பாயின்மெண்ட். மெரிட் அடிப்படையில், தகுதி அடிப்படையில் அந்த நியமனங்கள் வழங்கப்படும் போது இந்த பிரச்சனை எல்லாம் வராது. ஆனால் செல்வாக்கு அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்பட்டால் நாட்டுடைய அபிவிருத்தி பின்தங்கி தான் செல்லும்.
அதனை மாற்றுவதற்கு நாடாளுமன்றத்தின் மூலம் அல்லது ஒரு முறையான பொறிமுறையை கையாளுவதற்கு ஏற்பாடுகளை செய்வதற்கு சந்தர்ப்பங்கள் அல்லது அதற்கான அரசியல் ஏற்பாடுகளை செய்யலாமா ஒரு ஜனாதிபதி அல்லது ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு?
உண்மையை சொல்ல போனால் எங்களுடைய புதிய அரசியலமைப்பில் நான் நான் எழுபத்தெட்டாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனா கொண்டு வந்ததில் அந்த அரசியலமைப்பில் இருக்குது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை சபாநாயகரிடம் கொடுக்க வேண்டும் என்று இருக்குது. சபாநாயகரிடம் கையளித்தால் அதை அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அது போகும். அவ்வளவுதான். தேவையானவர்கள் காசு கட்டித்தான் அந்த இதை பார்க்க வேண்டும். இருநூற்றி இருபத்தஞ்சு பேரில் ஆறு பேர் தான் தங்களோட சொத்து விவரங்களை வெளியிட்டு சபாநாயகரிடம் கையெழுத்ததா தகவல் வருது. இப்ப சட்டம் மட்டும் போதுமானதல்ல. சட்டம் இருந்து பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட சட்டங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களே பின்பற்றவில்லை என்ற நிலைமை இங்கே உருவாகி இருக்கின்றது. அப்ப அமுலாக்கம் மிக முக்கியமானது, சட்ட அமுலாக்கம். அடுத்தது ஜனாதிபதியா வருபவர் நிச்சயமா ஜனாதிபதி தான் அதுக்குரிய பொறுப்பு. அவர் ஒரு இன்டெலிஜென்ட் அண்ட் ஒனஸ்ட், அவருக்கு அறிவுபூர்வம் இருக்க வேணும், நேர்மையானவராகவும் இருக்க வேணும். நான் இந்த இடத்துல லீ குவான் you கொண்டு வருகிறேன். லீ குவான் யூட ஒரு அமைச்சர் ஒரு ஆள் ஒரு ஒரு வெளிநாட்டுக்கு செல்வதற்கு ஒரு நிறுவனத்திடமிருந்து அந்த ஃப்ரீ ஏர் டிக்கெட் எல்லாம் பெற்றிருக்கிறார். அவருடைய நண்பர், நெருங்கிய நண்பர், அவர் போயிட்டு வந்து நாட்டு இறங்கிய போது அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அதான் அந்த நேர்மை, ஒனஸ்டி. நண்பரோ எதிரியோ யாரா இருந்தாலும் நேர்மை நேர்மை. அப்ப அந்த நிலைமை வந்து போனா ஒரு ஒரு முறைமை ஒழுங்காக வரப்படும். அப்ப அந்த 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 சீர்திருத்தங்கள் எல்லாம் அமைச்சரவையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு பாராளுமன்றத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு, ஏன் தென்கொரியாவில் மூன்று ஜனாதிபதிகள் ஊழல் குற்றச்சாட்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டார்கள்? சுண்டுகுவானா இருக்கலாம், ரொட்டேகுவா இருக்கலாம், பிரசிடென்ட் லீ, மூன்று பேர், நான் அறிந்த வரைக்கும் மூன்று, அதுக்கு மேலே இருந்தாலும் தெரியாது, மூன்று பேர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக தண்டிக்கப்பட்டு அவர்கள் அரை அரை வெள்ளைக்காச்சட்டையுடன் சிறைக்கு சென்றார்கள். அது செய்தி என்னன்னு சொன்னால், ஜனாதிபதிக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் எங்களோட நிலைமை என்ன? ஜோர்ஜியா என்ற ஒரு நாடு, இலங்கையை விட மோசமா இருந்த நாடு, வரி முறைமையில் இலங்கையை விட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் மிக மோசமா இருந்த நாடு. இலங்கை அதை விட நல்ல நிலையில் இருந்த நாடு. இன்றைக்கு இலங்கை வரி வருமானத்துல கீழே போய் கொண்டிருக்க ஜோர்ஜியா உலகத்திலேயே ஒரு சிறப்பான நாடாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஊழலுக்கு நடவடிக்கை எடுத்தார்கள். ஊழல்வாதிகள் கைது செய்யப்படும் போது அமைச்சு செயலாளர்கள் எல்லாம் நாட்டு தொலைக்காட்சிகள் எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் லைஃபாக காட்டி கொண்டிருந்தார்கள். அப்போ அப்படி செய்யப்படும் போது அதிகாரிகள் எல்லாம் பயப்படுவார்கள். மற்றது அதிகாரிகளுக்கு நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டும். அதிகாரிகளுக்கு சம்பளம் குறைக்காமல் எல்லா இடத்திலேயும் ஒரு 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 முறைமை ஒழுங்கா இல்லாவிட்டால் எல்லா இடத்திலையும் ஊழல் தலைவிரித்தாடும். ஆகவே அமைச்சரவையிலிருந்து, பாராளுமன்றத்திலிருந்து, திணைக்களங்களிலிருந்து மேலிருந்தான் சுத்தப்படுத்தப்படும் மொழியை கீழே இருந்து அல்ல. மேலிருந்து சுத்தப்படுத்தும் போது நாடு நிச்சயமான நிலைக்கு வரும். அதுக்கெல்லாம் அவங்களுடைய பல்வேறுபட்ட நாடுகள் அனுபவம் இருக்கின்றது. ஆகவே அதில் அதுலேயும் திரும்ப திரும்ப நீங்க தாமதம் ஏற்பட்டால் அதுதான் நான் சொல்லுகிறோம், ஒரு முறைமை ஒட்டுமொத்தமாக மாற்றப்பட வேண்டும். அதுக்கு தெரிவு செய்யப்படுற ஜனாதிபதி தான் முன்னிலை வைக்க வேண்டும். அதுக்கு நாட்டு மக்கள் நிச்சயமாக தங்களுடைய ஆதரவை கொடுப்பார்கள், கைதட்டுவார்கள், அதை அவர்கள் நிராகரிக்க மாட்டார்கள். ஒரு நடவடிக்கை எடுப்படும் போது நிச்சயமாக நாட்டு மக்கள் அந்த ஜனாதிபதிக்கு பக்கபலமாக இருப்பார்கள்.
நீங்கள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் அதனுடைய சுருக்கமாக புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படக்கூடியவர் அது யாராக இருந்தாலும் நீங்கள் கூறுவது போன்று வெளிவிவகார அமைச்சரிலிருந்து வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளிலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய துறை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புகளை ஒரு துறை சார்ந்த வல்லுநர்கள் அல்லது துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களிடம் வழங்கினால் மட்டும்தான் இலங்கையினுடைய எதிர்காலத்தில் விமோசனம் ஒன்று கிடைக்கும் என்று நீங்கள் திடமாக கூறுவீர்கள்.
உறுதியாக உறுதியாக நான் நம்புகிறேன். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த ஜனாதிபதி, இலங்கையில ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதியை விட பலம் பொருந்தியவர். அமெரிக்க ஜனாதிபதியை கூட பில் கிளின்டன் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். நாடு பார்த்தது, உலகம் பார்த்தது. இலங்கை ஜனாதிபதி அப்படியெல்லாம் செய்யலாது. இலங்கை ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யலாது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையால நீங்க பிறை நிறைவேற்றி பதவி நீக்கம் செய்தால் கூட அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இலங்கை ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யலாது. அப்படிப்பட்ட அதிகாரத்தை கொண்டவராக இலங்கை ஜனாதிபதி இருக்கிறார் இன்று வரைக்கும். ஆகவே ஜனாதிபதி நிறைய விஷயங்களை செய்யலாம். அது பாராளுமன்றம் கூட ஒன்றும் செய்யலாது. அந்த அளவுக்கு நிறைவேற்ற அதிகாரம் கொண்டவர் இருக்கார். ஜனாதிபதி நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அது அடுத்த ஜனாதிபதியோட தலையில தான் அது விழப்போகுது. நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தாறு ஆண்டு எழுபத்தாறு ஆண்டு காலம் தாண்டி விட்டது. பல நாடுகள் எங்களுக்கு பின்னால் இருந்த நாடுகள், தாய்லாந்து எங்களுக்கு பின்னால் இருந்தது முன்னுக்கு போய்விட்டது. தென்கொரியா எங்களுக்கு பின்னால் இருந்த நாடு முன்னுக்கு போய்விட்டது. இந்தோனேஷியா எங்களுக்கு பின்னால் இருந்த நாடு முன்னோக்கி போய்விட்டது. நான் ஜப்பானை பற்றி அமெரிக்கா பற்றி பேசவில்லை. ஆகவே நாங்கள் பின்தங்கி இருக்கின்றோம். கடந்த பத்து ஆண்டுகள்ல எங்களுடைய தலா வருமான அதிகரிப்பு வெறுமனே இருநூற்றி நாற்பத்தி மூன்று டாலர் தான். ஆனால் சிங்கப்பூர்ட்ட தலா வருமான அதிகரிப்பு இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல முப்பத்தையாயிரம் டாலர். ஆகவே நாங்கள் நித்திரை கொண்டு கொண்டிருக்கிறோம், மற்றவர்களெல்லாம் விழித்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம் தான் அது. ஆகவே மாற்றம் மேலிடத்திலிருந்து வர வேண்டும். அந்த அடுத்த வர்ற ஜனாதிபதிக்கு அந்த பணி இருக்குது. அந்த ஜனாதிபதி அதை தவறு விட்டார் என்று சொன்னால் மீண்டும் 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 தாமதமும் நாடு பின்னடைவை நோக்கி செல்வது தவிர்க்க முடியாதது.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் பொருளாதாரம் என்பதை கடந்து இலங்கையின் எதிர்காலம் யாரின் கைகளில் தங்கியிருக்கின்றது, அவற்றை இலங்கையின் ஆட்சியாளர்கள் எவ்வகையான வகையில் கைக்கொள்ள வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான ஒரு கருத்தாடலையும் கருத்துக்களையும் அவை தொடர்பிலான ஆலோசனைகளையும் udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details nine six triple zero triple zero three seven.